அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு நான் ஒரு அரைச்ச கறி ஒன்று செய்து காட்ட போகிறேன். என்று சொல்லின்னு சொன்னால் உரைப்பு குறைவாய் உரைப்பு குறைவாயும் மற்றது உண்மையாக அல்சர் அதுகளுக்கெல்லாம் நல்லது. அதோட அதை வந்து மாமிசமாக செய்ய போகிறேன். அந்த எந்த மீனை தெரிவு செய்து நான் சொல்லின்னு சொன்னால் இங்கே பாருங்க, கிளாக்கன் மீன் என்று சொல்லிட்டு சொல்கிறது. இந்த மீன் உண்மையாக பத்திய மீன் என்று அந்த காலத்தில் சொல்லுவினம். பத்திய மீன் என்று சொல்லின்னு ஒரு குழந்தை பிறந்தாலோ இல்லாட்டி ஒரு வருத்தம் வந்தாலோ அதுகளுக்கு இப்படி அரைச்சி கறி வை கேட்க இதை தேடி வாங்குவினம். என்னென்னு சொன்னால் இந்த கிளாக்கன் மீன் என்று சொல்லின்னு சொல்லி. அப்போ நான் அதை ஓரளவு சின்ன மீனாக, அது பெரிய மீன் அவளாக இருக்கிறையில சின்ன மீனாக நான் முழு மீனாக உங்களுக்கு சமைச்சு காட்ட போகிறேன். அப்போ நான் ஏற்கனவே இதுக்கு முதல் இந்த மீன் அதை வந்து என்ன செய்தனான்டா முதல் நாளே அந்த மஞ்சள் உப்பு போட்டு பிரட்டி வச்சேன் நான். அதை பாருங்க இப்படி. அப்போ தேவையானவை இந்த பிரட்டின மீன். அடுத்தது இந்த இதில் வந்து மல்லி, செத்தல் மிளகாய், ரெண்டே ரெண்டு செத்தல் மிளகாய் தான் நான் எடுத்தேன். என்ற சரியான உரைப்பு குறைவாக இருக்கணும். அடுத்தது நச்சீரகம், அடுத்தது மஞ்சள், மிளகு, உப்பு. இது என்ன செய்ய வேணும்னு சொல்லின்னு சொன்னால் இப்போ உப்பையும் மஞ்சளையும் பிறகு போடலாம். மற்றதை நாங்கள் கொஞ்சம் என்ன செய்ய வேணும்னா வறுக்க வேணும். கொஞ்சம் ஒரு பேனில் சூடு காட்ட வேணும். சூடு காட்டிட்டு பிறகு என்ன செய்ய வேணும்னு சொல்லின்னு சொன்னால் அதை மிக்சிலேயோ இல்லாட்டி அம்மியில், கிராமத்துலேன்னு சொன்னால் அம்மியில் அரைக்கலாம். அப்படி நீங்கள் அம்மியிலே அரைக்க வேணும். அதோட இந்த உள்ளியை மரைச்சி அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேங்காய் பூவை வறுக்கலாம், அல்லது தேங்காய் சொட்டை சுட்டு அதையும் இதோட கொஞ்சம் சேர்த்து அரைக்க வேணும். அரைச்சாதான் அதில் வந்து அதில் திக்னஸ் இருக்கும். அப்போ அதை அதோட பிறகு என்ன செய்ய வேணும்னா நீங்கள் தண்ணி சேர்க்க புளியையும் கரைச்சி அந்த மிக்சிக்குள்ளே விட்டு என்ன செய்யலாம், அடிக்க வேணும். அடித்தா நாங்கள் அந்த தண்ணி தன்மையை குறைக்கலாம். அதுக்கு பிறகு ஏதாவது புளியோ எதுவும் குறைவுன்னு சொன்னால் பார்த்து விடலாம். அப்போ இப்படியே எல்லா கூட்டையும் அரைச்சி வச்சு செய்த இதுதான். இங்கே பாருங்க, இப்படி அரைச்ச கூட்டு. அப்போ இதை இப்போ இனி என்ன செய்வோம்னா நாங்கள் இந்த மண் சட்டியில் வச்சு இதை நல்லா கொதிக்க விட வேணும். கொதிக்க விட்ட பிறகு இந்த மீனை என்ன செய்ய வேணும், அதில் நாங்கள் போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படி இந்த மீன் அவிஞ்சா சரி. ஏன்னாடா ஏற்கனவே இதெல்லாம் மேரினேட் பண்ண எல்லாம் ஊறி இருக்குது, அவிஞ்சு சரியாக வரும். அது பிறகு கருவேப்பிலையும் போட்டு நாங்கள் இறக்கலாம். இங்கே பாருங்க, சட்டியை காய வச்சிருக்குது. அப்போ இனி நாங்கள் அந்த அரைச்ச கூட்டி என்ன செய்ய போகிறோம்னா இதுக்குள்ள நல்லா கொதிக்க விட போகிறோம். இங்கே பாருங்க, நான் வந்து கொஞ்சம் என்ன இதையும் கழுவி தண்ணியை விட்டா சரியே ஒழிய கடுமையா தண்ணியா விடுறையில்லை. சரி, இதுக்கு பிறகு நல்லா கொதிச்சு மீனை போடைக்கு உங்களுக்கு காட்டும். இங்கே பாருங்க, நாங்கள் இந்த இந்த கூட்டெல்லாம் விட்டு இப்படி தாண்டா நல்ல இந்த பாருங்க திக்காக வந்துட்டுது. இங்கே இப்படி இருக்குது. சரி, இனி நாங்கள் இந்த நல்லா கொதிச்ச உடனே நாங்கள் என்ன செய்ய போறோம்னா இந்த மீனை அப்படியே போட போகிறோம். இங்கே பாருங்க, எல்லாம் இப்படி வடிவா இந்த புளியிலே அவிகிறதுக்கு வைக்க வேணும். இப்படி போட்டுட்டு நாங்கள் இனி என்ன செய்வோம்னு சொன்னால் இந்த கருவேப்பிலையையும் இப்படி போட போகிறோம். சரி, போட்டுட்டு என்ன ஒரு கொஞ்சம் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை மூடி அவிய விட போகிறோம். இந்த மீன் அவிய வேணும் தானே, வைக்க போகிறோம். சரி, இங்கே பாருங்க, இப்போ நாங்கள் அந்த இதெல்லாம் போட்டு வடிவா மூடி நான் இப்போ திறந்தேன்னா இங்கே இந்த மீன் எல்லாம் அவிஞ்சிட்டுது பாருங்க. அந்த அவிஞ்ச இப்படி ஒரு தன்மை இருக்கும் பாருங்க, வடிவா அவிஞ்சிட்டுது. இனி ஒரு கொஞ்ச நேரத்தால் நாங்கள் இறக்கலாம். பாருங்க, அந்த கொதி நல்ல மாதிரி இந்த குமிழி குமிழியா கொதிக்குது. அப்படி கொதிச்சா தான் அந்த கொஞ்சம் திக்காய் இருக்கு. சரி, இப்போ நீங்கள் இதை அடுப்பை விட்டு இறக்கி நான் இப்போ மேசைக்கு சாப்பாடு எல்லாத்தையும் காட்டுறேன். சரி, இங்கே பாருங்க, நாங்கள் மதிய சாப்பாட்டுக்கு இந்த அரைச்ச கறியும் சேர்த்து பிறகு உங்களுக்கு ஒரு நிறைவான உணவை நான் காட்டுறேன். அதுக்கு ஒரு சம்பளம் செய்து மற்ற வாழைப்பூவும் வறுத்த நாங்கள் அதே இன்றைய மதியத்துக்கு சாப்பாடாக நாங்கள் எல்லாரும் எடுக்கிறோம். இங்கே பாருங்க, இந்த நீங்கள் சில நேரம் நினைப்பீர்கள் இந்த தக்காளி பழ சம்பல் எல்லாம் ஒரு தக்காளி பழத்தை தான் தனியாக வெட்டினான். அப்படி உடனே நீங்கள் செய்து போட்டு தனியாக மிளகுத்தூளும் வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை போட்டோன்னா சரி ஒரு சம்பல் ஒன்று ரெடி. அதே மாதிரி வாழைப்பூவையும் இம்முறை வறுத்து காட்டியிருக்கிறேன் உங்களுக்கு. அப்போ இப்படி மூன்று இதோட நாங்கள் சாப்பிடக்கூடியதாக இருக்கும், நிறைவாக இருக்கும். அது மாதிரி புழுங்கல் அரிசி சோற்றுடன் நல்லா அரைச்ச மீன் குழம்பு சுட சுட சாப்பிட்டா உண்மையாக நல்லா இருக்கும். அளவாய் எடுத்துக்கொண்டா சரி. சரி மக்களே, இவ்வளவு இதை நீங்கள் பார்த்துருப்பீங்கள். நிறைய பேர் எனக்கு ஆதரவு வழங்கி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறீங்கள். நன்றி அவர்களுக்கு. இன்னும் எனக்கு ஆதரவை தாரக்கு கேட்கின்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை இன்னும் வழிப்படுத்துங்கள். இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.